நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். பவுலின் சிறப்பான ஊழியங்கள் குறித்து இந்த நாளின் காலை வேளையில நாம் தியானிக்க இருக்கின்றோம். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வரை உள்ள பகுதிகளை நாம் வாசிக்கின்றோம். முதலாம் நூற்றாண்டின் காலங்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஸ்தாபிக்கப்பட்ட சபைகளை புறஜாதி மக்கள் மத்தியிலே கொண்டு சென்றவர் இந்த பவுல் ஆவார். பவுலை தேவன் வல்லமையாக பயன்படுத்தினார். பரிசுத்தாவியினாலே அவர் நிறைந்தவராய், வரங்களும் தாலந்துகளும் உடையவராய், இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்துக்கு நேராய் வழி நடத்துகிறவராய் காணப்பட்டார். ஆண்டவர் அவரோடு கூட இருந்து கிரியைகளை நடப்பித்ததினாலே புறஜாதி மக்கள் மத்தியிலே எல்லா பட்டணங்களிலும் கிராமங்களிலும் சபைகள் உருவாயிடுச்சு. சின்ன ஆசியா முழுவதும் ஏராளமான சபைகள் உருவாயிடுச்சு என்பதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலிருந்து நாம் வாசிக்கின்றோம். பவுல் ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவுடன் எபேசு பட்டணத்துக்கு வருகின்றார் என்று அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 18, 19 வசனங்களை நாம் வாசிக்கின்றோம். அவர் வந்து அங்கு அப்பொழுது ஊழியங்களை செய்யவில்லை. சில மாதங்கள் தாண்டி மூன்றாம் நற்செய்தி பிரயாணத்தின் போது திரும்பவும் பவுல் எபேசு பட்டணத்துக்கு வருகின்றார் என்று அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ள முடிகிறது. அவர் அப்பொழுது எபேசு பட்டணத்துக்கு வரும் பொழுது எபேசு பட்டணத்திலே சில ஜபக்குழுக்கள் இயங்கி வந்தது. அங்கு நடந்த ஒரு ஜபக்குழுவிலே ஒரு 12 சீசர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஜெபித்து வந்தார்கள். ஆண்டவருடைய சத்தியங்களை அவர்கள் தங்களுக்குள்ளே பகிர்ந்து கொண்டு நல்ல ஒரு ஐக்கியமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இது 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரை உள்ள பகுதிகளிலே நாம் வாசிக்கின்றோம். இவர்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கவில்லை, பரிசுத்த ஆவியின் நிறைவை அவர்கள் பெற்றிருக்கவில்லை, பரிசுத்த ஆவி உண்டு என்பதை குறித்தும் அவர்கள் கேள்விப்படவில்லை என்று அறிய முடிகின்றது. அப்பொழுது பவுல் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறார். அவர் ஒரு கேள்வி கேட்கிறார், நீங்கள் எந்த ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்று சொல்லி கேட்கிறார். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது பவுல் சொல்லுகிறார், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தாரே என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்பொழுது அவர்கள் எல்லாரும் சொல்லுகிறாங்க, நாங்க அதை கேட்டோம், ஆனா எங்களுக்கு அதை பற்றி உள்ள அந்த ஞானம் எங்களுக்கு உண்டாகவில்லை என்று சொன்ன பொழுது 5ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, பவுல் அவர்கள் மேல் ஜெபித்து கை வைத்த போது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் வந்தார். அவர்கள் அப்பொழுது அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியின் நிறைவு ஆண்டவருடைய பணியை செய்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, விசுவாச வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கும் அவசியமாயிருக்கிறது. பரிசுத்த ஆவியை நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட உடனேயே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருகிறார் என்பது உண்மைதான். சிலருடைய வாழ்விலே பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்புகிறார். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வெறும் வசனங்களை வாசிப்பதனாலோ நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்வதனாலேயோ பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்புவதில்லை. பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவுக்காகவும் வரங்களுக்காகவும் ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே கடந்து வருகிறார். அவருடைய வரங்கள் நம்மிலே வெளிப்படுகிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்றால் நம்முடைய நடக்கையிலும் பேச்சிலும் செயல்களிலும் பெருத்த வித்தியாசங்கள் உண்டாகும். தேவனுடைய ராஜ்யத்துக்காக ஓடுகிற, உழைக்கிற, செய்ய விரும்பக்கூடிய அந்த ஆர்வங்களும் வாஞ்சைகளும் அவர்களுக்குள்ளே உண்டாகும். ஆண்டவருடைய நாமத்தை அறியாதவர்களுக்கு எடுத்து சொல்லும்படியான விருப்பமும் வாஞ்சையும் உண்டாயிருக்கும். இது பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே கடந்து வருவதனாலே வரக்கூடிய மாற்றங்களாகும். அது மட்டுமல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல வைராக்கியம் உள்ளவனாய் அவன் மாறுகிறான். இப்படி அவர்கள் 12 பேர்கள் பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுக்கொண்டு வரங்களோடு அவர்கள் ஆண்டவருடைய பணிகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தார்கள். பிறகு ஜெபாலயத்தில் தேவனுடைய ராஜ்யம் குறித்து பிரசங்கிக்கின்றார் என்று 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். அங்கிருந்த ஜெப ஆலயத்திலே ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவன் ஸ்தாபிக்க போகின்ற அவருடைய ராஜ்யத்தை குறித்து அவர்களுக்கு பிரசங்கிக்கின்றார். அங்கே எதிர்ப்பு உண்டானதுனாலே பள்ளிக்கூடம் ஒன்றில் திறன்னு என்று சொல்லப்படக்கூடிய ஒருவனுடைய வித்தியாசாலையிலே அந்த சீஷர்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து அங்க போய் ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. சத்தியத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். ஏறக்குறைய 2 வருடம் அந்த பள்ளிக்கூடத்திலே அந்த சபை நடந்து வந்தது. திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு சபையிலே சேர்க்கப்பட்டார்கள் என்று அங்கே நாம் பார்க்கின்றோம். இந்த 11ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரையிலும் இந்த மாற்றங்களை குறித்து நாம் பார்க்கின்றோம். அநேக மந்திரவாதிகளும் வியாதியஸ்தர்களும் மனம் திரும்பி வியாதியஸ்தர்களுடைய வியாதிகள் நீங்கியது, அசுத்தாவிகள் பிடித்தவர்களுடைய அவர்களிலே இருந்த ஆவிகள் புறப்பட்டு போயிடுச்சு என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, மந்திரவாதிகள் தங்களுடைய புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்து போட்டு எரித்து விட்டு அவர்கள் மனம் திரும்பி கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, 13ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம், ஒரு மனிதனுடைய பிள்ளைகள் 7 குமாரர்கள் பவுலின் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவதற்காக அவர்கள் போனார்கள். அப்பொழுது அந்த பிசாசு சொல்லிச்சு, இயேசுவை எங்களுக்கு தெரியும், பவுலையும் எங்களுக்கு தெரியும், நீங்கள் யார் என்று சொல்லி அவர்களை பிடித்து அவர்களுடைய ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் கிழித்து தள்ளி விட்டது. அவர்கள் காயம்பட்டவர்களாகவும் நிர்வாணிகளாகவும் ஓடி போனாங்க. காரணம் என்னன்னா, அவங்க கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமலே அவர்கள் பேய்களை துரத்த ஆரம்பித்தார்கள். தேவனுடைய ஆவி ஒரு மனிதனுக்குள்ளே இல்லாம, பரிசுத்த ஆவியான ஒரு மனிதனுக்குள்ள இல்லாம அடுத்தவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர்களில் இருக்கின்ற ஆவிகளோ, அவர்களில் இருக்கின்ற வியாதிகளோ, அவர்களில் இருக்கின்ற போராட்டங்களோ நம்மேல கடந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்று இந்த பகுதி மூலமாய் நாம் அறிய முடிகின்றது. அது மட்டுமல்ல, தொடர்ந்து ஊழியங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது. ஏராளமான மந்திரவாதிகள் மனம் திரும்ப ஆரம்பித்தாங்க, வியாதியஸ்தர்கள் சுகமானாங்க, பிசாசு பிடித்தவர்கள் எல்லாம் மனம் திரும்பி அவர்கள் பிசாசுகள் நீக்கப்பட்டு அவர்கள் புத்தி தெளிந்து தேவனுடைய ராஜ்யத்தின் மக்களாக மாறினார்கள். இது நிமித்தமாய் அந்த எபேசு பட்டணத்துல ஒரு பாரம்பரியமாய் இருந்த ஒரு நிகழ்வு அந்த இடத்துல பெரிய பிரச்சனையாய் சபைக்கு எதிராக உருவாயிடுச்சு. அதாவது அந்த பட்டணத்திலே நாம் தொடர்ந்து வாசிக்கின்றோம். 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து 41ஆம் வசனம் வரை உள்ள பகுதியை வாசிக்கும் பொழுது நாம் அங்கே பார்க்கின்றோம். தேமேத்திரியு என்கிற ஒரு பொற்கொல்லன், ஒரு தட்டான், தியானாள் என்று சொல்லப்படக்கூடிய தேவதையினுடைய வெள்ளியில செய்யப்பட்ட சின்ன சின்ன கோயில்களை செய்து அந்த மக்களுக்கு விற்பனை பண்ணி, இது வானத்திலிருந்து விழுந்தது, வானத்திலிருந்து விழுந்த தெய்வம், இது வானத்திலிருந்து வந்த தெய்வம்னு சொல்லி அவங்கள நம்ப பண்ணி பெரிய ஆதாயம் உண்டாயிடுச்சு அவனுக்கு. அவனோடு சேர்ந்த பொற்கொல்லர் பணியை செய்தவங்க எல்லாரும் இந்த கோயில்களை செய்து விற்று, இந்த தியானாளுடைய சிலைகளை செய்து விற்று அவர்கள் எக்கச்சக்கமாய் சம்பாதித்தார்கள். அந்த எபேசு பட்டணம் முழுசுமே எபேசியரின் தியானாள் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு அவர்கள் மத்தியிலே இது பரவி காணப்பட்டது. பவுல் அந்த பகுதியிலே ஊழியம் செய்தது நிமித்தமாய் அவர் பவுல் ஊழியம் செய்கிறார். கைகளினால் செய்யப்பட்ட ஆலயத்தில் தேவன் வாசம் பண்ணுவதில்லை, ரட்சிக்கப்பட்ட இருதயத்துல தான், ரட்சிக்கப்பட்ட மனுஷர்களுடைய கூட்டத்துல தான் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார். அது மட்டுமல்ல, கைகளால் செய்யப்பட்ட அந்த பொம்மைகள் எல்லாம் தெய்வங்கள் அல்ல, அவைகளிலே ஜீவன் இல்லை. இந்த தேவன் ஆவியாயிருக்கிறார். அவர் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்து என்ற மனுஷனாக வந்திருக்கிறார். அவர் மூலமாகத்தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்று சொல்லி அவர் பிரசங்கிக்கிறார். கைகளினால் செய்யப்பட்ட தெய்வங்கள் எல்லாம் தெய்வங்கள் அல்ல, அவைகள் வெறும் பொம்மைதான், சிலைகள் தான் என்று இவர் பிரசங்கம் பண்ணினதுனால அவர்களெல்லாம் இந்த பவுலுக்கும் பவுலோடு சேர்ந்து ஊழியம் செய்கிறவர்களுக்கும் சபைக்கும் எதிராக பெரிய கலகத்தை அவர்கள் விளைவித்தார்கள். இதன் மூலம் அரசாங்கம் தலையிட்டு அவர்களை நியாய விசாரணை பண்ணும் பொழுது அங்கே இருந்த பட்டணத்து சம்பிரதியானவன் சொல்லுகிறான், 35ஆம் வசனத்தில், எபேசியரே, எபேசியருடைய பட்டணம் மகாதேவி ஆகிய தியானாளுக்கும் வானத்திலிருந்து விழுந்த சிலைக்கும் கோவிற் பரிசாரகியாயிருக்கிறதை அறியாதவன் உண்டோ? இது எதிர்பேசப்படாத காரியமாகையால் நீங்கள் ஒன்றும் பதறி செய்யாமல் அமர்ந்திருக்க வேண்டும். இந்த மனுஷரை இங்கே கொண்டு வந்தீர்கள். இவர்கள் கோவில் கொள்ளைக்காரரும் அல்ல, உங்கள் தேவியை தூஷிக்கிறவர்களும் அல்ல. தேமோத்திரியுவுக்கும் அவனை சேர்ந்த தொழிலாளிகளுக்கும் ஒருவன் மேல் ஒரு காரியம் உண்டாயிருந்தால் நியாயம் விசாரிக்கிற நாட்கள் உண்டு, தேசாதிபதிகளும் இருக்கிறார்கள். ஒருவரில் ஒருவர் வழக்காடி கொள்ளட்டும். நீங்கள் வேறு ஏதொரு காரியத்தை குறித்து விசாரிக்க வேண்டியதானால் அது நியாய சங்கத்திலே தீர்க்கப்படும். இன்றைக்கு உண்டான கலகத்தை குறித்து நாம் உத்தரவு சொல்லுகிறதற்கு ஏதுவில்லாதபடியால் இந்த கலகத்தை குறித்து நாங்கள் விசாரிக்கப்படும் போது குற்றவாளிகளாகிறதற்கு ஏதுவாயிருப்போமே என்று சொல்லி கூட்டத்தை அனுப்பிவிட்டார்கள். அந்த கலகம் அமர்ந்து போய்விடுச்சு. அதுக்கு பிறகு பவுல் துரோவா பட்டணத்துக்கு வருகிறார். அந்த பட்டணத்துல ஒரு பெரிய சபை உண்டாயிடுச்சு. அதுல ஏராளமான ஊழியர்கள் எழும்பினார்கள், நிறைய பாஸ்டர்ஸ். அதுலதான் தீமோத்தேயு பிஷப்பாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. நிறைய ஊழியர்கள் எழும்பினார்கள், மூப்பர்கள் எழும்பினார்கள். அவர்கள் மூலமாய் சுவிசேஷம் அந்த பகுதி முழுசும் பரவியது. அதுக்கு பிற்பாடு துரோவா பட்டணத்துக்கு வருகிறார்கள். 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, துரோவா பட்டணத்திலே இருக்கும் பொழுது அவர்கள் சீஷர்களை எல்லாம் அந்த பகுதியில இருந்த சீஷர்கள் எல்லாம் கூட்டி உட்கார வச்சு அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். 6ஆம் வசனம் 7ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களுக்கு பின்பு நாங்கள் கப்பல் ஏறி பிலிப்பி பட்டணத்தை விட்டு 5 நாளைக்குள்ளே துரோவா பட்டணத்துக்கு அவர்களிடத்தில் வந்து அங்கே 7 நாள் தங்கி இருந்தோம். வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிற்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே புறப்பட வேண்டும் என்று இருந்து அவர்களுடனே சம்பாசித்து நடுராத்திரி மட்டும் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அந்த மக்கள் ஆர்வத்தோடு வசனம் கேட்டாங்க. ராத்திரி முழுசும் உட்கார்ந்திருந்து சுவிசேஷத்தை பவுல் பிரசங்கிக்கிறாருன்னா கேட்கிற மக்கள் அவ்வளவு ஆர்வமாய் இருந்ததுனாலதான் பவுலால அவ்வளவு பிரசங்கம் பண்ண முடிஞ்சு. அப்படி பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது மேல் வீட்டிலே அநேக விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது ஐத்திகு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வாலிபன் ஜன்னல் அருகே உட்கார்ந்து காற்றோட்டமா அவன் வசனத்தை கேட்டு கொண்டிருந்தான். தூங்கிட்டான். தூங்குனவன் மேலே இருந்து ஜன்னல் வழியா கீழே விழுந்து செத்து போனவனாய் ஆகிட்டான். உடனே பவுல் கீழே இறங்கி வந்து மூப்பர்களோட கீழே இறங்கி வந்து அவனை அணைத்து கொண்டு, இல்லை இல்லை, அவன்கிட்ட உயிர் இருக்கு, அவன் சாகவில்லை என்று சொல்லி அவனுக்காக ஜெபித்த பொழுது அவன் எழும்பி நலமாக சுகமாக மேலே இருந்து கீழே விழுந்தும் அவனுக்கு எந்த கேடும் இல்லாதபடிக்கு அவன் சுகத்தோடு எழும்பினான் என்று நாம் பார்க்கின்றோம். இவ்விதமாய் கர்த்தர் பவுலை கொண்டு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஞானமாக காரியங்களை ஒவ்வொன்றையும் செய்யும்படியா தேவன் பவுலை பயன்படுத்தி இருக்கிறார். ஆண்டவருடைய ஊழியங்களை வல்லமையாய் செய்யக்கூடிய முறைமைகளும் இருக்கிறது. அதே நேரத்துல கர்த்தருடைய ஊழியத்தை ஞானத்தோடு செய்ய வேண்டியதாகவும் இருக்கிறது. கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய கர்த்தருடைய ஆவியானவரும் நமக்கு தேவையாயிருக்கிறார். கர்த்தர் ஆவியானவருடைய வரங்களும் நமக்கு தேவையாயிருக்கிறது. அப்பொழுதுதான் கர்த்தருடைய பணிகளை நாம் செய்ய முடியும். அவைகள் சிறப்பான ஊழியமாக காணப்படும். பவுல் இவ்விதம் சிறப்பான ஊழியங்களை செய்து ஆண்டவருடைய நாமத்தை புறஜாதி மக்கள் மத்தியிலே மகிமைப்படுத்தினார். நாமும் கூட புறஜாதி மக்கள் மத்தியிலே வாழுகின்ற வேளையில ஆண்டவருடைய ஊழியத்தை சிறப்பான முறையிலே செய்து மக்கள் மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள நம்மை நாமே பரிசுத்த ஆவியானவரிடம் ஒப்பு கொடுப்போமா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். பவுலை ஆண்டவர் வல்லமையாக பயன்படுத்தினீர். இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காணும்படியாகவும், அஞ்ஞான ஆண்டவரை மார்க்கங்களில போய் கொண்டிருக்கிற மக்களை மெய் ஞான மார்க்கத்துக்கு நேராய் கொண்டு வரும்படியாக ஆண்டவரை கொண்டு வரும்படியாகவும், தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய மக்களாய் அவர்களை மாற்றும்படியாகவும், பரிசுத்த ஆவியின் நிறைவினாலும் வரங்களினாலும் தாலந்துகளினாலும் வல்லமைகளினாலும் ஞானத்தினாலும் பவுலை நிரப்பி பயன்படுத்தியது போல எங்களையும் தேவரீர் இந்த காலங்களிலே பயன்படுத்தி எங்கள் தேசத்துல ஆண்டவரை பெரிய அறுவடையை நாங்கள் காண எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, அக்கிரமங்களும் ஆண்டவரே பொல்லாப்புகளும் நிரம்பி இருக்கிற உலகத்துல நாங்கள் நீதியை பிரசங்கிக்கிற மக்களாய் இருக்க தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.